வணக்கம். இன்றைய புத்தகம் இக்கிகாய். இதன் பொருள் நீண்ட ஆயுளுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வதற்கான ஜப்பானிய ரகசியம். இப்புத்தகத்தின் எழுத்தாளர் ஹெக்டர் கார்சியா அண்ட் பிரான்சிஸ் மிரைசஸ். இப்புத்தகத்தினை தமிழில் மொழிபெயர்த்தவர் PSV Kumaraswamy அவர்கள். மன அழுத்தம் எப்படி வேலை செய்கிறது? இப்போதெல்லாம் மக்கள் அவசர கதியில் இயங்கிக் கொண்டிருக்கின்றனர். எப்போதுமே எதனுடனாவது அல்லது யாருடனாவது போட்டி போட்டு கொண்டிருக்கின்றனர். இப்படி எப்போதும் பதற்றத்துடன் நாம் இயங்கிக் கொண்டிருப்பதால் நம்முடைய உடல் தனக்கு கிடைக்கும் தகவல் அனைத்தையும் ஆபத்தானவையாகவும் பிரச்சனைக்குரியவையாகவும் கருதுவதால் ஏற்படும் இயல்பான விளைவுதான் மன அழுத்தம். கோட்பாட்டு ரீதியாக இது பயனுள்ள ஓர் எதிர் விளைவுதான். ஏனெனில் நமக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் சூழல்களிலிருந்து தப்பிக்க இது நமக்கு உதவுகிறது. நம்முடைய பரிணாம வளர்ச்சி காலகட்டத்தின் ஊடாக நாம் நம் உடலின் இந்த எதிர்வினையாற்றும் போக்கை பயன்படுத்தி பல சிக்கலான சூழ்நிலையிலிருந்தும் மீண்டுள்ளோம், கொன்றுண்ணிகளிடமிருந்தும் தப்பியுள்ளோம். நம் தலைக்குள் எச்சரிக்கை மணி ஒலித்ததும் நம் மூளையில் இருக்கும் நரம்பணுக்கள் பிட்யூட்ரி சுரப்பியை தூண்டி விடுகின்றன. பிட்யூட்ரி சுரப்பியில் சுரக்கும் ஹார்மோன்கள் கார்டிகோட்ராபின் எனும் வேதிப்பொருளை விடுவிக்கின்றன. அது சிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலத்தின் மூலமாக உடலெங்கும் செல்கிறது. அதைத் தொடர்ந்து அட்ரினலின் சுரப்பி அட்ரினலின் கார்டிசோல் ஆகிய வேதிப்பொருட்களை சுரக்க தூண்டப்படுகிறது. அட்ரினலின் மூச்சு வாங்குதலையும் இதய துடிப்பையும் அதிகரித்து வரவிருக்கும் ஆபத்தை எதிர்கொள்வதற்கு நம்முடைய தசைகளை தயார் செய்கிறது. கார்டிசோல் டோபமைனை அதிகமாக சுரக்கச் செய்து இரத்த சர்க்கரையின் அளவையும் அதிகரித்து நாம் எதிர்கொள்ளவிருக்கும் சவால்களை சந்திக்க நம்மை முடுக்குகிறது. குகைவாசிகள் பெரும்பாலான சமயங்களில் ஆசுவாசமாகவே இருந்தனர். நவீனமான மனிதர்கள் எல்லா நேரங்களிலும் வேலை பார்த்து கொண்டே இருக்கின்றனர். அதனால் எல்லா விதமான ஆபத்துகள் குறித்தும் எப்போதும் எச்சரிக்கையாகவே இருக்கின்றனர். குகைவாசிகள் குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் மட்டுமே மன அழுத்தத்தை உணர்ந்தனர். நவீன மனிதர்கள் 24 மணி நேரமும் இணையத்திலேயே தவம் கிடக்கின்றனர் அல்லது தங்களுடைய பல்திறன் பேசியின் அறிவிப்புகளுக்காக காத்து கிடக்கின்றனர். குகைவாசிகள் அவர்களுடைய அச்சுறுத்தல்கள் உண்மையானவையாக இருந்தன. எக்கணமும் ஒரு கொன்றுண்ணியால் அவருடைய வாழ்க்கை முடிந்துவிடக்கூடிய ஆபத்து அவர்களுக்கு இருந்தது. நவீன மனிதர்கள் பல்திறன் பேசியின் அழைப்பொலியையும் மின்னஞ்சல் வந்து விழுந்துள்ளதற்கான அறிவிப்பு ஓசையையும் மூளை ஒரு கொன்றுண்ணியால் விளையக்கூடிய ஆபத்தை போல கருதுகிறது.
குகைவாசிகள் ஆபத்தான தருணங்களில் அட்ரினலுக்கும் கார்டிசோலும் அதிகமாக சுரந்து அவர்களுடைய உடலை ஆரோக்கியமான நிலையில் வைத்திருந்தன. நவீன மனிதர்கள் எந்த நேரமும் கார்டிசோல் குறைவான அளவில் உடலில் சுற்றி கொண்டே இருக்கிறது. அதனால் உடலும் குறிப்பாக அட்ரினலின் சுரப்பியும் கடுமையாக சோர்வடைகின்றன. இச்செயல்முறை மிதமான அளவில் நடைபெறும்போது அது நன்மை பயப்பதாகவே உள்ளது. நம்முடைய அன்றாட வாழ்வின் சவால்களை நாம் எதிர்கொள்ள அது நமக்கு உதவுகிறது. ஆனால் இன்று மக்கள் அனுபவிக்கின்ற மன அழுத்தம் கண்டிப்பாக தீங்கு விளைவிக்கக்கூடியதே. தொடர்ச்சியான மன அழுத்தம் காலப்போக்கில் பெரும் சீரழிவை கொண்டு வரும். எப்போதும் ஒரு அவசர நிலை போக்கிலேயே இருப்பது நம்முடைய ஞாபகங்களோடு தொடர்புடைய மூளை நரம்புகளை பாதிக்கிறது. அதோடு சில குறிப்பிட்ட ஹார்மோன்களின் சுரப்பையும் தடுக்கிறது. அந்த ஹார்மோன்கள் தடுக்கப்படுவது மனச்சோர்வுக்கு இட்டு செல்லும். மேலும் எரிச்சல், தூக்கமின்மை, பதற்றம், உயர் இரத்த அழுத்தம் போன்றவை ஏற்படவும் அது வழிவகுக்கும். மனத்தையும் உடலையும் துடிப்பாக வைத்திருக்க சவால்கள் நல்லது என்றாலும் நம்முடைய உடல் முன்கூட்டியே மூப்படைவதை நாம் தடுக்க விரும்பினால் அதற்கு காரணமாக இருக்கின்ற உயர் மன அழுத்த வாழ்க்கை முறையை நாம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். நன்றி.